ஃப்ரெண்ட்ஸ், சொரக்காய் பற்றி நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். சொரக்காய் சாப்பிட்றது நல்ல ஆரோக்கியத்தை தரும். உடம்பு இளைக்கணும்னு நினைக்கிறவங்க சொரக்காயை வாரத்தில் ரெண்டு மூணு நாள் கூட்டாவோ குழம்பாவோ எடுத்து சாப்பிட்றது நல்லது. அதுதான் நல்ல ஆரோக்கியத்தை தரும்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அதே நேரம் சொரக்காய் கூட சில விஷயத்தெல்லாம் சேர்த்து சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. சொரக்காய் சாப்பிட்றப்ப இப்போ வெள்ளரிக்காய் சாப்பிடக்கூடாது. சொரக்காய் கூட்டு அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்றப்ப வெள்ளரிக்காவை அன்றைக்கி எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டுமே குளிர்ச்சித்தன்மையுடையது. அது வந்து ஒவ்வாமையை ஏற்படுத்திடும், சளி தொந்தரவு அந்த மாதிரி உண்டு பண்ணிடும். அதே மாதிரி சொரக்காய் சாப்பிட்றப்ப பீட்ரூட் பொரியல் அதையும் வச்சு சாப்பிடக்கூடாதுன்றாங்க. ஃபுட் பாய்சன் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாகற்காய் பாகற்காயையும் சொரக்காய் சாப்பிட்ற அன்னைக்கு சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்பவுமே சொரக்காயை வந்து குழம்பாவோ அல்லது கூட்டாவோ செஞ்சு சாப்பிட்றது தான் நல்லது. அதுதான் நல்ல ஆரோக்கியத்தை தரும்னு சொல்லியிருக்காங்க. பால் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளையும் சொரக்காய் சாப்பிட்றப்ப, சொரக்காய் கூட்டு பொரியல் சாப்பிட்றப்ப, குழம்பு அந்த மாதிரி சாப்பிட்றப்ப பால் சேர்த்த எந்த ஒரு பொருளையும், பால்கோவா, பால் சேர்த்த கேசரி அந்த மாதிரிலாம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு இருக்காங்க. அது வயிற்று தொந்தரவு ஏற்படுத்திடும்னு சொல்லியிருக்காங்க. பாகற்காயும் சாப்பிடக்கூடாது சொரக்காவோட, அது ஃபுட் பாய்சனை உண்டு பண்ணிரும்னு சொல்லியிருக்காங்க. கர்ப்பிணி பெண்கள் இதெல்லாம் ரொம்ப கவனத்தில் வச்சுக்கிட்டு அடிக்கடி அவங்க வந்து வாரத்தில் ரெண்டு மூணு நாள் சொரக்காய் கூட்டு சாப்பிட்டுட்டு வர்றப்ப அவங்களுக்கு உடம்புல தேவையில்லாத நீர்லாம் இருந்ததுன்னா வெளியேறி நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரும்னு சொல்லி.